இங்கே வந்து நிற்கிறீங்களா? நான் வீட்டுக்குள்ள போய் தேடிட்டே வந்தேன். காப்பி கேட்டியே, அதோட புசுக்கு இங்கே வந்துட்டீங்களாக்கும். ஏன் அங்கேருந்து குடிச்சிட்டு வர மாட்டீங்களா? அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும் உங்களுக்கு.
ஏன்டி உனக்கு வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வர்றதுக்கு அம்புட்டு சங்கட்டமா இருக்கா? அப்படியே வீட்டுக்குள்ளேயே மகாராணி மாதிரி உட்காந்துருக்கலாம் பார்க்குறியா? உள்ளுக்கு அப்படியே புழுக்கமா இருந்துச்சு, அதே வெளியில வந்தேன்.
ஆமாம், அங்கே இருந்துட்டு காப்பி கேட்டி அங்கே பூரா வீடு பூரா சரி ரூம்குள்ளே போயிருக்கேன். அங்கே போய் தேடிட்டு வந்து இங்கே வந்து நிற்கிறீங்க. ஒரு வார்த்தை எல்லாரும் சொல்லியிருக்கணும், வெளியில் இருக்கேன் அங்கே கொண்டு வான்னு. காலையிலே நடக்க வைக்கிறீங்களா என்னையே?
ஆமாடி, அப்படியே இது பெரிய பங்களா மூணு நாலு மாடி கட்டி வச்சிருக்கேன். பாவம் அலைஞ்சு திரிஞ்சு வந்திருப்பேன்.
ஆமாம், அப்படியே பங்களா கட்டி கொடுத்துட்டாலும் இந்த ஓட்ட வீட்டில் தான் இருக்கணும். என்ன பண்ணுறது? அவன் என்ன ரெண்டு மாடி மூணு மாடி கட்டுறாங்க, இங்கே ஒரு மாடிக்கே வக்கில்ல. வேகமாக டீயை குடிச்சிட்டு கடையில் போய் ஒரு ரெண்டு கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கேன்.
ரெண்டு கிலோ சிக்கனா? ரெண்டு கிலோ எதுக்கடி? எப்போ நம்ம ஒரு கிலோ தானே வாங்குவோம். ரெண்டு கிலோ எதுக்கு வாங்க சொல்ற? வேற ஏதாச்சும் மீன் ஏதாச்சும் ஒரு கிலோ வாங்கிட்டு வருவாடி.
இல்லைங்க, ஊர்லேருந்து எங்கள் அக்கா வரேன்னு சொன்னாங்க. அவங்க மருமகளுக்கு வளகா போச்சிருக்காங்களாம், சொல்கிறதுக்கு வரேன்னு சொன்னாங்க. அதனால தான்.
உனக்கு இங்கிட்ட அக்கா இருக்காங்க, நீனும் உங்க அண்ணன் அந்த ரெண்டு பேரும் தானே, அப்புறம் இந்த அக்கா?
அட எங்கள் பெரியம்மா பொண்ணுங்க. நாங்கள்லாம் ஒன்று பண்ணாதான் பழகுவோம். கூட பிறந்த அக்கா மாதிரி தான். கூட பிறந்தாதான் அக்காவா? பெரியம்மா பொண்ணுலாம் அக்கா இல்லையா? போங்க, சொன்னதை மட்டும் செய்யுங்க. ஆயிரத்தெட்டு கேள்வி தான் கேட்பிய. ஒரு வேலை சொன்னால் ஆயிரம் கேள்வி. இதுக்கு தான் உங்கள்கிட்ட வேலை செய்ய சொல்கிறதே கடுப்பாக இருக்குது.
அப்ப சொல்லாத போ, இந்த தானே இருக்கு கடை. ஒரு பத்து நிமிஷம் நடந்தீங்கன்னா வந்துடும். உனக்கு இந்த வீட்டுக்குள்ள நடக்கிறதுக்கே சங்கட்டமா இருக்கு. நீ என்ன கடையில் போய் வாங்கிட்டு வர போற? சோம்பேறித்தானே. எம்புடி திட்டினாலும் என்னையே தான் போக சொல்லுவேன்.
இந்தாங்க பிடிங்க, நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் போங்க. உங்கள்கிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை. வந்தோடனே கிளம்பிடுவாங்க. சாப்பாடு நான் அதுக்குள்ளே செய்யணும்ல, வார உங்களை பட்னியாக அனுப்புறது.
அதே இன்னைக்கு நான் காப்பி கேட்டேன்னு உடனே எடுத்துட்டு வந்து தேடி, இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும், இல்லைன்னா மீனா எடுத்துட்டு வர சொல்லுவேன். அதானே பார்த்தேன் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கியே. ம் காரியம் இல்லாமடா.
ஆமாம் ஆமாம், கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்தில் நானும் உங்களை போட்டு கொடுத்தேன். உங்கள் மருமக தான் அப்படியே உங்களை வந்து தாங்கிட்டே இருந்தா பிறந்ததுலேருந்து. போங்க, அங்கே குடிச்சிட்டு போவீங்களா? காலையிலே வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு. அக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டி. என்னடி ஒரு ஃபோனு கூட பண்ண மாட்டேங்கிற? ஃபோன் பண்ணி எத்தனை காலம். நேற்று நைட்டு நான் ஃபோன் பண்ணவும் பேசுகிறேன். அதுவும் வளகாப்பு சொல்கிறக்கா ஊர் பக்கம்லாம் வரவே மாட்டேங்கிற. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. நைட்டு நான் ஃபோன் பண்ணவும் பேசுகிறேன்.
என்னக்கா பண்ண சொல்கிற? நேரமே இல்லை. ஏதாச்சும் ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்கே. ஃபோன் அடிக்க யாருக்கும் ஃபோனே அடிக்கிறது இல்லை.
வருஷம் வருஷம் திருவிழாக்காச்சும் வருவேன். போன வருஷம் அதுவும் வரல. ஏன் வர்றதுக்கு பிடிக்கலையோ?
என்னக்கா திருவிழா அப்போ ஏதாச்சும் ஒரு வேலை வந்தது இல்லைன்னு வராமல் இருக்கு. இத்தனை வருஷம் இருந்தாலும் அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்துடுறேன். சரி சரி உட்கார் வா, அடி போட்டு எடுத்து வரேன்.
ஆமாம், எங்கடி உன் மருமகளே ஆளை காணோம். என்ன வெளியில் காமிக்க மாட்டியோ?
ஆமாம், அவள் எங்கே வர? வேலையும் பார்க்குறதுல ஒன்றும் பார்க்குறதுல படிக்கிறேன் படிக்கிறேன் கிடக்குறா. நான் தான் அம்புட்டு வேலையும் பார்க்குறேன். அதே எனக்கு ஃபோன் பேச கூட நேரம் இல்லை தெரியுமா?
என்னடி சொல்கிற? நீ தான் அம்புட்டு வேலையும் பார்க்குறியா? அவளுக்கு எம்புட்டு கொழுப்பு. அந்த மாதிரிலாம் வச்சுக்காதடி. வேலை வெளுத்து வாங்கினடி, இல்லைன்னா நம்மளை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டாளுங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன் தெரியல நீ.
எங்கேக்கா நான் சொல்கிறத யார் கேட்குறா? எல்லாரும் அவளுக்கு தான் சப்போர்ட்டு. சந்தோஷ், என் வீட்டுக்காரு எல்லாருமே அவள் பக்கம்தான். அப்புறம் நான் என்கிட்ட சத்தமாக பேச முடியும்? நான் சத்தமாக பேசினாலே அதட்டிடுறாங்க. நம்ம என்னத்தை சொல்கிறது? எல்லாம் நம்ம நேரம்.
அடி ஆத்தி, என்ன இப்படி புளிக்கிட்டு இருக்கா? அம்புட்டு வேலையும் மீனாதே பாப்பா. என்னமோ இன்னைக்கு ஒரு நேரம் பார்க்கல, அதோட எப்படி கதை கட்டி விடுறா பாரு. சாப்பாடு கூட அவதான் செஞ்சு வச்சுட்டு போனா, குழம்பும் அவதான் வச்சா. இவ எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி கதை கட்டுறாப்பா. வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
இப்போ தான் வந்தான். நீங்கள் தான் ஒரு ஃபோனு கூட அடிக்க மாட்டேங்கிறீ. அவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டியே. நாங்கள்லாம் வந்தாதே உண்டு.
இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நேரம் கிடைக்கல, அதனால தான். இல்லைன்னா வராமலா இருக்கோம்.
ரெண்டு பேரும் நேரம் கிடைக்கல நேரம் கிடைக்கலன்னு சொல்றீங்க. ஆனால் என்ன வேலை பார்க்குறீன்னு தெரியல. வீட்டில் தானே இருக்கியே, அப்படி என்ன நேரம் கிடைக்கல?
சரி சரி, என் மருமகளுக்கு வளகாப்பு வச்சுருக்கேன், நாளை கழிச்சு வந்துருங்க எல்லாரும் வீட்டோட, சரியா?
இதெல்லாம் சொல்லணுமாக்கா? நீ ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, எவ்வளோ தூரம் வரணுமா அதுக்காண்டி? ஃபோன் பண்ணி சொன்னாலே நான் வந்திருப்பேனே.
ஃபோன் பண்ணி தானே சொல்லலாம்னு நினச்சேன். அப்புறம் இன்றைக்கி ஒரு வேலை விஷயமா பக்கத்தில் வரைக்கும் வந்தேன். சரி வந்தது வந்துட்டேன் இவ்வளோ தூரம், அப்புறம் கொஞ்சம் தூரம் தானே, ஒரு எட்டு போய் சொல்லிட்டு வந்துடுவோம், அப்புறம் என்ன ஃபோனில் சொல்லலாம் தான் வந்தேன்.
சரி சரி, நாங்கள் வந்துடுவோம், நாங்கள் வராமல் இருப்போமா?
அப்புறம் மலருக்கு சொல்லிட்டியாக்கா? இல்லை நானே சொல்லிக்கவா?
மலருக்கா? மலருக்கு சொல்லலடி.
சரி நீ சொல்ல என்ன, நான் சொல்லிக்கிறேன். இல்லாட்டா நீ வீட்டில் போய் ஃபோன் பண்ணி கூட சொல்லு, நேரில் போய் சொல்லணுமே என்ன. மலருக்கு சொல்லுன்னா அவளும் கோச்சிக்க மாட்டான், கண்டிப்பாக வந்துடுவா, நானே கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
இல்லடி மலருக்கு நான் சொல்லலடி, சொல்ல வேணான்னு சொல்லிட்டாரு வீட்டுக்காரு. அதாண்டி வேணான்னு நினைக்கிறேன். மலரை கூட்டிகிட்டு வந்துடாதடி தயவு செஞ்சு.
என்னக்கா இப்படி சொல்கிற? மலர் ஏக்கா வரக்கூடாதுன்னு சொல்கிற? உன் மகன் மாதிரி தானே அவளும்.
இல்லடி எங்கள் வீட்டில் எல்லாருமே வேணான்னு சொல்லிட்டாங்கடி, சொல்ல வேணான்னு. அவளுக்கே நாலஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை குட்டின்னு ஒன்றுமே ஆகலை. அவள் வந்து முன்னாடி நின்னா எல்லாரும் ஏதாச்சும் சொல்லுவாங்கடி, அசிங்கம் தானே. அதே நான் சொல்லாமலே விட்டுட்டேன். சொல்லாமல் விட்டு அவள் வராமல் இருந்துருவாள்ல, வந்து அவள் அசிங்கப்படுற தேவையாடி? ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்கடி, வேணாண்டி.
ஏக்கா அவளும் உனக்கு பெத்த பிள்ளை மாதிரி தானே, உன் பிள்ளையா இருந்தா நீ இப்படி பேசுவியா?
இங்கே பாரு கமலா, என்னதான் இருந்தாலும் அவங்க பெத்த புள்ள ஆகாது நம்ம வீட்டு புள்ள, சரியா? பேருக்கு வேணா என் புள்ள மாதிரின்னு சொல்லிக்கலாம். இப்போ காமிச்சிட்டாங்க பத்தியா? ஓ, இவங்களுக்கு தானே கறி வாங்கி வந்து சமைச்ச, போய் சாப்பிடு.
நீங்களும் ஏங்க இப்படி பேசுறிய? எங்கள் வீட்டு நிலமை அப்படி. நான் சொல்லுவோம் தான் நினச்சி வீட்டில் வேணாங்கிறாங்க. அவங்கள எதிர்த்து நான் எதுவும் பண்ண முடியுமா?
இதே இது உங்கள் பொண்ணாக இருந்தால் பண்ணுவீங்களா? இப்போ ஒதுக்கி வைப்பீங்களா? பண்ண மாட்டீங்கல்ல. ஆயிரம் தான் சொன்னாலும் வேற ஊ வேற ஊ தான். அக்கா என்னதான் கூட பிறந்த அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் வேற ஊ மாதிரி தான் பார்ப்பாங்க.
என்ன கமலா உன் வீட்டுக்காரர் இப்படி போய் பேசிட்டு போகிறா, நீ வாட்டுக்கு பார்த்துக்கிட்டே இருக்க. நான் வேணும்னேவே பண்ணுறேன். என் மாமியார் என் வீட்டுக்காரர் யாருமே சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. நான் என்னதே பண்ணுறது? அவள் முன்னாடி வந்து நின்னா ஏதாச்சும் குழந்த பிறக்குமோ தடங்கழுது வந்துருமோ என்னன்னு பயப்படுறாங்க. அவளே ஒரு வருஷம் கழிச்சு தான் குழந்த பிறக்கிறா. இவளுக்கு அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்த பிறக்கல. நம்ம என்னடி பண்ணுறது? நீ ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலில் கூட்டி போய் பாருன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், போய் பார்த்துருக்கியா?
நீ விடுக்கா, நான் உன்னை கூட பிறந்த அக்கா மாதிரி தான் நினச்சேன். ஆனால் நீ இப்படி பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. நீ ஒத்த ஆம்பளை பிள்ளை தான் நினச்சிருக்க, ஒரு பொம்பளை பிள்ளை கூட இல்லை. இவ தான் உன் பொம்பளை பிள்ளை மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு இத்தனை நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இப்போ தானே தெரியுது நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு. உன் நீ பெத்த பிள்ளையா இருந்தால் இப்படி பண்ணுவியா? நீ பெத்த பிள்ளை கூப்பிட வேணாம்னு சொல்லியிருந்தா இன்னும் சண்டை போட்டு அழுது அடம் பிடிச்சி கூப்பிட்டுருக்க மாட்டேன். இது யாரும் பெத்த பிள்ளை தானே.
அவங்கள எதிர்த்துக்கிட்டு நான் என்னடி பண்ண முடியும்? அதே சொல்லிக்கிட்டே இருக்கியே. அங்கே போய் தானே நான் மறுபடியும் இருக்கணும். அப்புறம் வீட்டை விட்டு விரட்டி விடானா நான் எங்கடி போகிறது?
என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க நீ? கல்யாணம் ஆகி பேரை பேத்தி எடுக்க போகிற, வீட்டை விட்டு விரட்டுறாங்க. எப்போ விரட்டுறாங்க? உனக்கும் கூப்பிட இஷ்டம் இல்லை, உனக்கும் மனசில் ஒப்பலை, அதனால கூப்பிடலன்னு சொல்லிட்டு விடு. சும்மா அவங்களே காரணம் காட்டிக்கிட்டு இருக்காது. உனக்கு கூப்பிடணும் தோணுச்சுன்னா எப்படியாச்சும் நீ கெஞ்சி கெதறியாச்சும் கூப்பிட்டுருப்ப. உன் மனசுலேயே ஒரு ஓரத்தில் பயம் இருக்குது, அவனா வந்து முன்னாடி நின்னா ஏதாச்சும் தடங்களாயிரும், அதனால தானே யோசிக்கிற. நீ ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வரேன்னு உனக்கு கறிலாம் எடுத்து சமைச்சு வச்சேன் தெரியுமா? எப்படி உன்னை பட்டினியாக இருப்பேன் இப்படி நினைப்பேன் நினச்சே பார்க்கல. வந்தது வந்துட்டு வந்து சாப்பிட்டு போயிடுவா. இதுக்கு மேலே எனக்கு சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. வளகாப்புலாம் நான் வரமாட்டேக்கா, என் மகளே நீ ஒதுக்கிட்ட, நான் எதுக்கு?
என்னடி இப்படி பேசுகிற? மருமக எல்லாரையும் கூட்டிகிட்டு வாடி.
இல்லைக்கா வரலக்கா, என் பொண்ணு உன் பொண்ணு மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் நினச்சேன். இப்போ தானே தெரியுது நீ வேறு வேறு மாதிரி தான் பார்க்குற அப்படின்னு. என் பொண்ணு வந்தால் ஏதாச்சும் ஆயிரணும்னு நினைக்கிறேன். வீடு அப்படியே ஏதாச்சும் ஆனாலும் எங்களை தானே சொல்லுவேன். நான் வரலக்கா. சரி சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், நீ வாரேன் நான் ஆசையாக செஞ்சு வச்சதையும் அதையாச்சும் சாப்பிட்டுட்டு போ. நீ தான் எங்களை நினைக்க மாட்டேங்கிற, நான் உங்களை நல்லா தான் நினைப்பேன்.
முன்னாடி நீ ரொம்பதான் பண்ணுற, என்னமோ உன்னை காலில் விழுந்து கெஞ்சணுமா வாடி வாடின்னு. நீனே வர மாட்டோம்னு இவ்வளோ ரோசமாக பேசுகிற. நான் என்ன சோறு திங்கதே வந்தேனே, அந்த சோறு கிடைக்காம தான் திடீர்னா போடிங்கிட்டு. இப்போ நான் மலரை கூப்பிட்டேன்னு வச்சுக்க, என் மாமியை கறி என் தலையை சரைச்சி விட்ருவா. அதோட ஊரில் உள்ளவங்களாம் என்னடி பேசுவாங்க? நாளைக்கு என் பிள்ளைக்கே ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா இவன் வந்தனால தான் ஆயிடுச்சுன்னு சொல்ல மாட்டாங்களா? அவள் வந்து முன்னாடி நிற்கலாமா? உனக்கே தெரியாதா? உன் பிள்ளைங்கிறக்காண்டி பேசாதடி, பொதுவாக பேசுடி.
ஏக்கா அப்படி பேசுகிற? உனக்கு அந்த நிலமை வரலன்னு பேசுறியா? உனக்கு பேத்தி பேரன் அவங்களாம் பிறப்பால, அவங்க பிறந்த அவங்க குழந்தை எல்லாமே யாராச்சும் குத்தி காட்டினா எப்படி வலிக்கணும் அப்போ உனக்கு தெரியும். அப்போ தான் நீ உணர்வு. அப்போ உணர்றியோ இல்லையோ, உன் பிள்ளைக்குனாலே உனக்கு வலிக்கும், உன் பிள்ளைக்குனாலும் வலிக்குதோ இல்லையோ யாருக்கு தெரியும்?
இங்கே பாரு கமலா, ரொம்ப பேசாத. உன்னை வான்கிற முறைக்கு கூப்பிட்டாச்சு. இனிமேல் வாரதும் வராதும் உன் இஷ்டம். அதோடய உங்களுக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம், அதெல்லாம் திருப்பி செஞ்சுருங்க சரியா? நீங்கள் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி.
இவ்வளோதான் உறவு இல்லை. சே அந்த மனுஷன் வீட்டுக்கெல்லாம் நான் அவ்வளோவா போகவே மாட்டேன். யார் எது சொன்னாலும் அந்த மனுஷனை மட்டும்தான் அனுப்புறது. ஏன் சொந்த தங்கச்சிக்கே நான் அவ்வளோவா போக மாட்டேன். போனால் போகணும் வந்து இருந்துவேன். உங்களுக்கு தானே எல்லாத்துக்கும் உடனே இப்போ எல்லாரும் என்னை வச்சு செய்கிறாங்க. அவர் சொல்கிறதும் கரெக்டு தானே. எல்லாமே பொய்யான உறவுகளாக இருக்காங்க. இவ எவ்வளோ செஞ்சிருக்காங்களோ அதை விட ஆயிரமாக கூடமா மூஞ்சில் அடிக்கிற மாதிரி யார்ட்டையாச்சும் கொடுத்து எழுதிடணும். எல்லாம் அந்த மலரால் வந்தது. சொல்கிறது கேட்குறாளா குழந்தை பற்றி கடைன்னு சொன்னால் என்னமோ அழுகு போயிருமா. இவளெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரில. இவளுக்கு தெரிஞ்ச எவ்வளோ மனசு கஷ்டப்படுவா. நமக்கெல்லாம் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது.